ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த டாரட் ரீடிங் மெசேஜ் பார்க்குறவங்க எல்லாம் கமெண்ட் செக்ஷனில் 324 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்கள். இந்த 324ஓட மீனிங் என்னன்னு பார்த்தா நம்மளோட மைண்டில் கிளாரிட்டியும் பேலன்ஸையும் கொடுக்கறது. இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து கோவப்பட்டு செஞ்சால் அது ஒரு விதத்தில் போய் முடியும். இதே வந்து நம்ம பேலன்ஸ்டாக வந்து செஞ்சோம் அப்படின்னா அதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்போம். ஸோ இந்த ஏஞ்சல் நம்பரோட மெசேஜ் என்ன அப்படின்னா நமக்கு பேலன்ஸிங் கொடுக்கறது, கிளாரிட்டியை கொடுக்கறது. அதே மாதிரி நம்ம என்ன ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதோட ப்ராசஸ் வந்து பர்ஃபெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி அந்த படிக்கட்டு ஏறி போகிறது. இதுதான் வந்து ஏஞ்சல் நம்பர் 324. ஸோ இந்த இன்டென்ஷன்ஸ் எல்லாம் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் ஏஞ்சல் நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். இந்த வாரம் வந்து ஏன் 324 உங்களுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வாரம் வந்து நம்ம பண்ணக்கூடிய ஃபுல் மூன் டே ஹீலிங்கும் வந்து தேர்ட் ஐ சக்ரா ஓடுது. ஸோ தேர்ட் ஐ சக்ரா நம்ம பேலன்ஸ் ஆகிறதுக்கு என்னெல்லாம் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கோ எல்லா பக்கமும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால 324 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வரக்கூடிய மார்ச் 24ஆம் தேதி பௌர்ணமி, அந்த அன்னைக்கு full moon day healing session வந்து இருக்குது. ஸோ யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஹீலிங் செஷன் என்னென்னா தேர்ட் ஐ சக்ராவோட ஹீலிங் செஷன். நம்மளோட mind focus, concentration, memory power இதெல்லாம் பூஸ்டப் பண்ணுறது. அதே மாதிரி ஓவர் திங்கிங் இருக்குது, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்குது, சைனஸ் மைக்ரைன் பிரச்சனைகள்லாம் இருக்குது, தலைவலி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு கம்ப்ளீட் ஹீலிங் கிடைக்கிறது தான் இந்த ஹீலிங் செஷனோட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளே. அதுக்கு மேலே எப்பவும் போல் பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது, டேப்பிங் தெரப்பி இருக்குது. இந்த எனர்ஜியை வந்து ரொம்ப அழகாக சென்ஸ் பண்ணுவீங்க. இந்த வாரம் வந்து ஏன் ஸ்பெஷல் ஹீலிங் அப்படின்னா, இப்போ வந்து உங்களால் எதுவுமே ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கூட உங்களால் கண்ணை மூடி மெடிடேட்டிவ் மோடில் உட்காரலாம் முடியாது. ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வருதுன்னா இது கம்ப்ளீட் சேஞ்ச் ஓவர். ஹீலிங்க்கு அப்புறமும் வந்து உங்களுக்கு என்ன நீங்கள் பண்ணிக்கலான்றது சொல்லுவேன். ஸோ இந்த ஹீலிங் செஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ஃபோனில் ஒரு அழகான பிக்சரை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. ஃப்ளவரோட பிக்சர், ஒரு பூவோட அழகான பிக்சரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. எனிதிங், எந்த பூவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு ரோஸு, எது தாமரை, செவ்வந்தி, மல்லிகைப்பூ எது வேணாலும் இருக்கலாம். உங்களோட ஃபோனில் அழகாக நீங்கள் வந்து அப்படியே டைரெக்டாக பார்த்து உங்களோட கைப்பட அந்த பூ வந்து நீங்கள் சாமிக்கிட்ட வச்சுருக்க பூவாக இருக்கலாம், இல்லை உங்களோட செடியில் கிளிக் பண்ண பிக்சராக இருக்கலாம், இல்லை நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஒரு பொக்கையிலேருந்து கிளிக் பண்ண பிக்சராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஒரு அழகான ஃப்ளவரை அழகாக கிளிக் பண்ணி அந்த இமேஜை வச்சுக்கோங்க. இந்த இமேஜ் வந்து நம்ம ஹீலிங் செஷனில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் இப்போ வீட்டில் வந்து 2-3 பேர் கலந்துக்கிறீங்க அப்படின்னா 2-3 பேருக்கும் தனித்தனியாக அவங்க அவங்களோட ஃபோனில் அவங்கவுங்க கிளிக் பண்ணி ஒரு இமேஜ் எடுத்துகிட்டு வரணும். ஸோ இது நாங்கள் வந்து சொல்கிறோம் உங்களுக்கு இந்த எப்படி வந்து ஒர்க் ஆகும்னு நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த இமேஜை வச்சு உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். ஓகே, நம்ம அங்கே ஹீலிங் செஷனில் மீட் பண்ணுவோம். இப்போ டாரட் ரீடிங் செஷன்ஸ்க்கு போயிடலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் கைடன்ஸ். ஓகே, இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணங்கள் வந்து கொஞ்சம் டிலே பண்ணுற மாதிரியே பண்ணுவாங்க. பட் வந்து நீங்கள் ஃபைனலி எப்படியாவது உங்கள் பணத்தை வந்து அடிச்சு பிடிச்சி வாங்கிட்டு வந்துடுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு ரொம்ப எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் ரொம்ப சொல்கிற மாதிரி இருக்கும். உங்களோட சுச்சுவேஷன்ஸ் வந்து ரொம்ப டவுனாக இருக்குன்னு சொல்லி அந்த பணத்தை கேட்குற மாதிரி இருக்கும். இந்த நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பணம் வர வேண்டியது இருக்குன்னா அது எமோஷ்னல் வே தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போது உங்ககிட்ட உங்களோட பணம் வர்றதுக்கு. ஸோ பணம் வந்துடும் கண்டிப்பாக. ஆனால் அதுக்கு ரொம்ப எஃபர்ட்ஸ், ரொம்ப ஒரு டவுன் டு எர்த் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி சிலர் வந்து ஏமாற்ற தான் போகிறாங்க இந்த பணத்தை வாங்கிட்டு அப்படின்ற மாதிரி சில மக்கள் உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணுவாங்க. அதனால வந்து இது ஒரு நீங்கள் தானமாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து ஹெல்ப்புக்கு கேட்குறாங்கன்னா அந்த பணத்தை கொடுங்க. இல்லை அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏமாத்துறாங்க, இவங்க என்ன சீட் பண்ணுறாங்க, ஏமாற்றிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் இப்போ நீங்கள் கொடுக்க போகிற பணம் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிறதுலாம் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயமா இருக்கும். ஃபைனலி வந்து உங்களுக்கு வரக்கூடிய பணம் உங்ககிட்ட வந்துடும். அதுதான் வந்து உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான நல்ல விஷயம். அதே மாதிரி உங்களோட சேவிங்ஸில் சில பார்ட்டை வந்து நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு சின்ன விஷயமா வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு சேவிங்ஸ் பார்ட்டில் தனியாக மாதம் மாதம் நம்ம இதுக்கு வந்து ஒதுக்குறோம் அப்படின்ற இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அது பின்னாடி ரொம்ப பெரிய மாற்றத்தை வந்து உருவாக்கும். அது நீங்கள் ஆனால் நீங்கள் ஸ்டார்ட்டே வந்து ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் போயின்னு கிடையாது, நீங்கள் வீட்டிலே பண்ணாலும் ஓகே. அட்லீஸ்ட்டு மாதம் ஒரு 100 ரூபாலேருந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து பண்ண முடியுமோ, இல்லை உங்களோட குழந்தைங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதம் ஒரு குட்டி பாட்டை மந்த்லி எனக்கு 1000 ரூபா, மந்த்லி எனக்கு ஒரு 2000 ரூபா, இல்லை மந்த்லி எனக்கு 500 ரூபா, எவ்வளோவா இருந்தாலும் சரி, அந்த சேவிங்ஸ் பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டைம் பர்ஃபெக்டாக இருக்குது. அதோட அமௌண்ட்டெல்லாம் வந்து நீங்கள் பார்க்காதீங்க, முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. இது சூப்பராக வந்து ஃப்யூச்சரில் பெரிய ஒரு சேவிங்ஸாக வந்து உருவாக போகுது. அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் கழித்து 100% பார்ப்பீங்க. ஸோ இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ அந்த 5 இயர்ஸ் கழிச்சுட்டு என்ன நினச்சி thank you சொல்லுங்கள், நான் இப்போ ஒரு இதை வந்து இங்கே உருவாக்கினேன் அப்படின்னு ஒரு குட்டி ஹிண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ரொம்ப ஃபேவரபுளாக உங்களுக்கு ஒர்க் பண்ண தான் போகுது. இந்த வாரம் வந்து உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களோட ஈட்டிங் ஹேபிட்ஸ் எல்லாம் வந்து பெட்டர் ஆகும். ரொம்ப வந்து நீங்கள் உங்களோட ஹெல்த் வைஸு நல்லா ஆகிட்டு இருக்கவங்க, ரொம்ப சிக்காக இருந்து நல்லா ஆகிட்டு இருக்கவங்களுக்கு வந்து ஒரு ஸ்லோ மூவ் மாதிரி ஆகும். பட் ஸ்லோவாக மூவ் ஆனாலும் உங்களோட ஹெல்த் வந்து பெட்டரான விஷயங்களுக்கு தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி உங்களோட தூரத்தில் இருக்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு நீங்கள் போகிறது, கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். ஸோ அது அங்கே போயிட்டு வந்துட்டு நீங்களும் வந்து ஹாப்பியாக இருப்பீங்க. ரொம்ப நாள் போகணும் போகணுன்னு பிளான் பண்ண விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவான, ரொம்ப கண்ணு படுறது, திருஷ்டி படுறது, இந்த மாதிரி இருந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் இந்த வாரம்லாம். உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரொடெக்ஷன் இருக்குது, யூனிவர்சல் எனர்ஜியோட ப்ரொடெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த ரொம்ப உங்களை பற்றி நெகட்டிவாக பேசினாங்க, உங்களை வந்து ரொம்ப உங்களை டவுன் பண்ணணும்னு நினச்சி வந்து சிலர் வந்து பிளான் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் அப்படியே ஸ்லோ டவுன் ஆகிடும். நீங்கள் அந்த இடத்துல உங்களோட எனர்ஜி நல்லா பிரைட்டாக இருக்க ஆரம்பிக்கும். ரெய்கி தெரிஞ்சவங்க ஆரா கிளென்சிங் பண்ணுறத ஸ்டாப் பண்ணவே பண்ணாதீங்க. ஹீலிங் பண்ணுறத ஸ்டாப் பண்ணவே பண்ணாதீங்க. ஸ்டாப் பண்ணியிருந்தீங்கனாலும் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ட்ரிபிள் the time வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட ப்ரமோஷன்ஸ்க்கும் இல்லை வேலை மாற்றங்களுக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஒரு சின்ன ஹிண்ட் வந்து இந்த வாரம் கிடைக்கும். வரக்கூடிய டைமில் அதுக்குண்டான ப்ராக்ரஸ் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு நீங்கள் வந்து எதிர்பார்த்த சிலர்கிட்ட கேட்ட ஹெல்ப் வந்து உங்கள் வந்து அவங்க செய்ய வர ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு இன்டென்ஷன்ஸ் க்ரியேட் ஆகும். அதனால உங்களுக்கு ஃபேவரபுளாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு வந்து புது ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு புது விஷயங்களில் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைக்க ஆரம்பிப்பீங்க. அதுக்குண்டான மணி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ்டாக வந்து உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட நீங்கள் சேவிங்ஸ் பண்ணி வச்சுருந்த பணத்தில் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களோட ஓன் சேவிங்ஸுன்ற வச்சுருக்க நீங்கள் பணத்தில் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கைக்கு வந்த நீங்கள் ஹார்ட் ஏர்ன் மணி இருக்குல்ல, அந்த பணம் வந்து உங்களுக்கு கொடுத்தவங்க ரொம்ப சந்தோஷமாக கொடுத்துருக்காங்க, ஹாப்பியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால அந்த ஹாப்பியாக உங்களுக்கு ஒரு பணம் வந்துச்சு அப்படின்னாலும் அது வந்து உங்களுக்கு ஹாப்பியாக வந்து உங்களோட லைஃப்பை செட்டில் பண்ணுறதுக்கு உதவும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் உங்களோட லைஃப் செட்டில் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. உங்களோட ஃபேமிலிக்குள்ளே வந்து நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். ஃபேமிலி பாண்டிங் பெட்டராக இருக்குது. அதே மாதிரி உங்களோட முன்னோர்களோட சொத்து உங்களுக்காக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. முன்னோர்கள் வந்து உங்களுக்கு சேர்த்தி வச்ச பணம் வந்து இவ்வளோ ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேயோ இல்லை நிலம் மாதிரியோ அவங்க வந்து விட்டு போயிருக்காங்க. அதுக்குண்டான நெக்ஸ்ட் அது வந்து ஃபேவரபுளாக அமையறதுக்கான சான்சஸ் வந்து இந்த வாரம்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஃபேமிலி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அந்த பிஸ்னஸை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்தோட ஈக்குவலான ஈடுபாடு அந்த விஷயத்தில் இருக்கும் பிஸ்னஸில். ஸோ ரொம்ப நல்லபடியாக நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை பெரியவங்களோட ஈடுபாடும் இந்த ஃபேமிலி பிஸ்னஸ்க்குள்ளே இருக்குது அப்படின்னா அவங்களும் வந்து உங்களோட புது ஐடியாஸ்க்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு வந்து இன்னும் அந்த மணி ரிலேட்டடான சப்போர்ட்டும் வந்து பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் நல்லாவே இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப நீங்கள் அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு உங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஸோ உங்களோட வீட்டில் இருக்கிறவங்கள வந்து நீங்கள் ரொம்ப டேக் கேர் பண்ணிக்குவீங்க. உங்களோட ஹெல்த் நல்லா இருக்கனால அடுத்தவங்களோட ஹெல்த்து, அதாவது மெயினாக வீட்டில் இருக்கவங்களோட மேல் பர்சன்ஸோட ஹெல்த்தை வந்து நீங்கள் டேக் கேர் பண்ணுவீங்க. உங்களோட கேரிங்னால அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லபடியாக அவங்க வந்து ஹீல் ஆவாங்க. அவங்களோட ஹெல்த்து வந்து நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஐடியாஸ்லேயும், நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சாப்பாட்லேயும், நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு மருந்து மாத்திரைகளாக இருந்தாலும் சரி, அது அவங்களுக்கு ரொம்பவே நல்லா ஹீல் ஆக போகுது. ஸோ அந்தளவுக்கு உங்களோட எனர்ஜி ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 324ன்ற ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 324 வந்து நம்மளோட மைண்டில் பேலன்ஸ் கொடுக்கும், கிளாரிட்டி கொடுக்கும். நீங்கள் என்ன விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கிறீங்களோ, பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குண்டான ப்ராக்ரஸ் வந்து பர்ஃபெக்டாக அமைய ஆரம்பிக்கும். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஸ்பிரிச்சுவல் கைடன்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக உங்களை நீங்களே வந்து ரொம்ப டெவலப் பண்ணிக்குவீங்க. உங்களோட ஃபோக்கஸ்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கே வந்து நிறைய கிளாரிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களோட ஐடியாஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்க ஆரம்பிக்கும் இந்த வாரம். இது எல்லாத்துக்குமே ரீசன் அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன்ஸ் தான். ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன்ஸ்னால் எது வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஹீலிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கடவுளை வேண்டுறீங்கன்னாலும் சரி, உங்களோட குலதெய்வங்களை வேண்டுறீங்கன்னாலும் சரி, அவங்களோட பர்ஃபெக்டான கனெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதில் ஏதாவது மிஸ் பண்ணுறீங்கன்னாலும் இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான பர்ஃபெக்டான கைடன்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். உங்களோட நேச்சுரல் லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து இந்த வாரம் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து ஒரு சமநிலையை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து உங்ககிட்ட இருக்குது. ஸோ உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பை வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஏற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு உங்களோட ஒவ்வொரு தாட்ஸ் அண்ட் கிளாரிட்டி எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக உங்களை நம்பி இருக்க மக்களுக்கு, அந்த க்ரௌட் ஆஃப் பீப்புளுக்கு, உங்களோட டீம் மெம்பர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாக கொடுக்க ஆரம்பிப்பீங்க. ரொம்ப சப்போர்ட்டிங் கேரக்டராக நீங்கள் இருக்க ஆரம்பிப்பீங்க. ஹெல்த் விஷயத்தில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன டேக் கேர்லாம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஒரு சின்ன பிரச்சனைகள்லாம் சாக்ரல் சக்ரா ரிலேட்டடான ஏதாவது இஷ்யூஸ் இருக்கிறது, வயிறு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. இல்லை பின்னாடி முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸோ இது ரிலேட்டடாக ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்து வரும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் போகிறீங்கனாலே உங்களுக்கு சரியாயிடும். அதே மாதிரி உங்களோட நீங்கள் எங்கேயுமே உங்களோட மென்டல் கிளாரிட்டி நல்லா இருக்கனால உங்களோட ஹெல்த் வைஸ் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் டக்கு டக்குன்னு ஓவர் கம் பண்ணி நீங்கள் வெளியே ஜம்ப் அடித்து வந்துட்டே இருப்பீங்க. எங்கேயுமே லேக் ஆகி ஒரு பக்கம் வந்து அப்படியே உட்காந்துட மாட்டீங்க. அந்த அளவுக்கு கிளாரிட்டி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து நல்லா இருக்குது. ஸோ அதனால நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அதுக்குண்டான ஃபுல் ஃபோக்கஸாக போட்டுருவீங்க. ஒரு விஷயம் வேண்டாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் வந்து விட்டுருவீங்க. ஆனால் நீங்கள் விட்டாலும் உங்கள் கூட இருக்க சில மக்கள் வந்து இல்லை அது வந்து உங்களை வந்து குழப்பி விடுவாங்க. இல்லை அது பண்ணுனா பெட்டர், இது பண்ணுனா பெட்டர்னு ஒரு தேர்ட் பர்சனோட எனர்ஜி வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன்ஸை வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் எதுவும் அடுத்தவங்களோட ஐடியாஸ் கேட்காதீங்க. உங்களோட ஓன் ஐடியாஸே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ அதை மட்டுமே நீங்கள் நம்பி அதுலேயே ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்களோட ஹார்ட் ஒர்க்கிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஹார்ட் ஒர்க்கை வந்து எப்போவுமே நிறுத்திடாதீங்க. குழப்பங்கள்லாம் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு உங்களோட ஒர்க்கை என்ன ஆனாலும் போட்டுகிட்டே இருங்க.
உங்களுக்கு பணம் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் உங்களோட உழைப்புக்கு வந்து நீங்கள் இப்போ வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாலும், அதாவது நான் இவ்வளோ உழைப்பை கொடுக்குறேன், எனக்கு வந்து ஏன் வந்து எனக்கு வந்து அந்த பண ஈர்ப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்க, நீங்கள் போடுற இப்போ உழைப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன்ஸ் இருக்கப்போ உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களோட உழைப்புக்குண்டான கூலி வந்து 100% உங்களை வந்து ரீச் பண்ணிடும். அது கண்டிப்பாக அந்த ரீச் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அந்த சந்தோஷம் ஏற்படும். ஸோ நீங்கள் வந்து வரலன்னுலாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக வந்துடும். உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் உங்களோட லைஃப்பில் வந்து போகிறதுக்கான சான்சஸ்லாம் வந்து ஏற்படுது. அதுக்குண்டான எஃபர்ட் நீங்கள் உங்களோட ப்ராசஸ் வந்து பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்கீங்க. அதே மாதிரி உங்களோட பவர்லாம் வந்து இப்போ தான் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்களால் வந்து இவ்வளோ சாதிக்க முடியும் அப்படின்றது வந்து நீங்களே வந்து சந்தோஷப்பட்டுக்கிற அளவுக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்கள வந்து உங்களோட பவர் பார்த்து சந்தோஷப்படுற அளவுக்கும் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்பட போகுது. உங்களோட எமோஷன்ஸும் சரி, உங்களோட மணியும் சரி, உங்களோட செயல்பாடுகளும் சரி, எல்லாத்தையுமே வந்து இந்த தடவை இந்த வாரம்லாம் வந்து பேலன்ஸ்டாக கொண்டுட்டு போவீங்க. எதையுமே வந்து கூட குறைச்செல்லாம் வந்து பண்ண மாட்டீங்க. இப்போ நீங்கள் உங்களோட பிஸ்னஸோ வேலையோ பண்ணுறீங்கன்னா அதுக்குண்டான டைமை பர்ஃபெக்டாக கொடுப்பீங்க. உங்களோட ஃபேமிலிக்கு உண்டான லவ் அண்ட் பாண்டிங்க்கு உண்டான டைமை வந்து பர்ஃபெக்டாக கொடுப்பீங்க. குழந்தைங்களுக்கு உண்டான டைமை பர்ஃபெக்டாக கொடுப்பீங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்குன்னு செல்ஃப் மெடிடேஷன் டைமையும் வந்து பர்ஃபெக்டாக கொடுப்பீங்க. ஸோ அதனால் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய டைம் பீரியட் இது. அதனால் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஒவ்வொன்றையும் வந்து நீங்கள் வேணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா என்ன ஆனாலும் அப்படியே உருண்டு புரண்டு அதை வந்து வாங்கியே தீருவீங்க. அந்த அளவுக்கு கிரேட் எனர்ஜி இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு இன்டென்ஷன் மட்டும்தான் வைக்கணும். இது எனக்கு வேணும், இது இந்த கோலை நான் செட் பண்ணணும், எனக்கு அதை அச்சீவ் பண்ணணும், அவ்வளோதான். இதை நீங்கள் செட் பண்ணீங்கன்னா அது ரீச் பண்ணுறதுக்கு உண்டான எனர்ஜி இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களோட திங்கிங்லாம் நல்லா பயங்கர ஃபாஸ்ட் திங்கிங்காக இருக்கும். அப்படியே ஆக்ஷன் பேஸ்லாம் வந்து டக்கு டக்குன்னு சோம்பேறித்தனம் இருக்காது இந்த வாரம் உங்களுக்கு. நல்லா நினச்சதை டப் டப்புன்னு எந்திரிச்சு போய் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, வாரத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனில் மீட் பண்ணலாம். Thank you, bye.